Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யுவஸ்ரீ, வணக்கம்.
சார், இப்போ சிஏஏன்னு சொல்லக்கூடிய சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இப்போ வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பாஜக வந்து இப்போ தேர்தல் வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது, அதுக்கான ஒரு யுக்தியா இதை கையாளுறாங்க. இப்போ இந்த டைம்ல வந்து இந்த மாதிரி ஆக்ட் போட்டோம் அப்படின்னா வந்து பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணலாம் மக்கள் மத்தியில அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுது சார். அதுவும் இல்லாம C A A is an election gimmick அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜியும் தன் அவங்களோட எக்ஸ் பக்கத்துல சொல்லியிருக்காங்க. சோ இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யுவஸ்ரீ, இந்த சட்டம் பார்லிமெண்ட்ல பாஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே பாஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி அதுல இருபதுல அது வந்துருச்சு, இருபதுல அது தயாரா இருக்கும். ஆனா அந்த டயத்துல பாத்தீங்கன்னா நாடுல பல இடங்கள்ல கலவரம் இருந்தது, இது எதிர்ப்பு இருந்தது. ஒரு விதமான தேவையில்லாத ஒரு சந்தேகம் இஸ்லாமியர்கள் மத்தியில கலப்பப்பட்டது. அதாவது இந்த சட்டம் வந்த பிறகு இஸ்லாமியர்களோட சிட்டிசன்ஷிப் பறிக்கப்படும் அப்படின்னு ஒரு இதை ஒரு ஃபால்ஸ் இதை க கிளப்பி விட்டாங்க எதிர்கட்சியில. ஏன்னா இது வந்து யாரோட குடியுரிமையை பறிக்கிறதுக்கு இல்லை, இது குடியுரிமை கொடுக்கறதுக்கு தான் இருக்குது, குடியுரிமை பறிக்கிறதுக்கு இல்லை இது. அதுல அதை வந்த பிறகு கோவிட் வந்துருச்சு. கோவிட் காரிய காலகட்டத்தில் இதை சரி இப்போதைக்கு பண்ண வேண்டாம்னு தள்ளி வச்சாங்க. இப்போ என்ன கேட்டீங்கன்னா, குறிப்பிட்டதாக சில மாநிலங்கள்ல இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்குது. எங்க கேட்டா மேற்கு வங்காளத்துல மட்டுவா சமுதாயம்னு ஒரு சமுதாயம் இருக்குதுக்கு, அது தலித் சமுதாயம். அவங்க வந்து பங்களாதேஷிலிருந்து மத கொடுமையினால அவங்க அவங்க இந்துக்கள், அவங்க மேல இஸ்லாமியர்கள், பங்களாதேஷில் இருக்கும் இஸ்லாமிய தீவிரவாதிகள் அவர்கள் மேல் கொடுமை செய்கிறாள்னு சொல்லி அவங்கெல்லாம் ஓடி வந்தவங்க. அது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பவே வந்தாங்க, எழுபத்தொன்னுக்கு முன்னாடி வந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா அப்போ பங்களாதேஷ் ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்தது. அதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி நடுவில் நடுவில் அவங்கவுங்க ஓடி வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க பெண் பிள்ளைங்க மேல கொடுமை இல்லை ஏதாவது கொடுமை ஆச்சுன்னா அவங்க தாங்க முடியாம வந்துடுறாங்க. இல்ல வந்தவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, யார் வந்தாங்களோ அவங்கள்ட்ட ஒன்றும் பேப்பர் கிடையாது, கையில ஒன்றும் காகிதம் கிடையாது. அவங்க அப்படியே அப்படியே வீடு எல்லாத்தையும் போட்டபடி போட்டு ஓடி வந்துட்டாங்க. அவங்கள்ட்ட இப்ப என்ன இருக்குது, சில பேர்கிட்ட ஆதார் கார்டு பண்ணிட்டாங்க, சில பேர் ஓட்டர் கார்டு கூட வச்சிருக்காங்க. ஆனா அவங்கள்ட்ட பாஸ்போர்ட் கிடையாது. இந்த மவுண்ட் மத்துவா மட்டுவா சமுதாயங்கிறது பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்துல பல மாவட்டத்தில் இருக்குது. அது குறைஞ்ச ஒரு நாலஞ்சு லோக்சபா கான்ஸ்டியூன்சில பல பேர் ஓட்டரா இருக்காங்க மட்டுவால, மட்டுவா சமுதாயத்தை. அவங்களோட நீண்ட நாள் கோரிக்கை என்னன்னா, இந்த இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்க. இப்ப சிஏஏ சட்டம் என்னது பார்த்தீங்கன்னா, அது ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் மெக்கானிசம். அதாவது மத அடிப்படை கொடுமையினால அவர்கள் அந்தந்த நாட்டை விட்டு ஓடி வந்து இங்கே சரணடைந்தவர்களுக்கு சில ரூல்ஸ் எல்லாம் மாற்றி சில நார்ம்ஸ் மாத்திருக்காங்க. மாற்றி அவங்கள சிட்டிசன்ஷிப்க்கு அப்ளை பண்றதுக்கான ஒரு சௌரியம் செய்ய கொடுக்கறது. எசென்ஷியலா சொல்ல போனோம்னா ஃபாஸ்ட் ட்ராக், நம்ம சொல்றோம்ல fast track court, fast track, இது ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் மெக்கானிசம். இதுல என்ன பெருசா மாத்திட்டாங்க, இப்ப நீங்க வந்து மற்ற நாட்டிலே நீங்க வந்து சரணடைந்திருக்க வச்சுக்கோங்க, விசா எல்லாம் வந்துட்டீங்க, அதை அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா கம்மி பண்ணிட்டாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது என்னது, உங்ககிட்ட ஒண்ணுமே பேப்பர் இல்லை வச்சுக்கோங்க, அன்டாக்குமெண்டட், உங்கள்கிட்ட பேப்பரே ஒண்ணும் இல்லைன்னா அதுக்கு அவங்க ஒரு ப்ரொவிஷன் வச்சிருக்காங்க. யாராவது ஒருத்தர் சர்டிபிகேட் கொடுத்தா கூட எடுத்துப்போங்க. அது இவங்க இருக்கலாங்க, இப்போ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இருக்கலாம், எம்எல்ஏ இருக்கலாம், பிளாக் லெவல்ல பஞ்சாயத்து தலைவர்கள் கூட ஒரு சர்டிபிகேட் கொடுத்தா அதை எடுத்துப்பாங்க. நீங்க பாத்தீங்க யார் ஓடி வந்தாங்க, எப்படி ஓடி வந்தாங்க, அவங்க எங்கெங்க இருக்கிறாங்க, அதை புரிஞ்சுக்கணும். இப்ப நான் மேற்கு வங்காளத்துல மட்டுவா பத்தி சொன்னேன். ராஜஸ்தான்ல தார் பாலைவனம் இருக்கு பாருங்க, தார் டெசர்ட், அது பக்கத்துல உள்ள ஊர்கள்லாம் இருக்கு பாருங்க, ஜெய்சல்மீர், பிக்கானேரு, இந்த ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பல சமுதாயம் அங்கிருந்து ஓடி வந்த குடும்பங்கள்லாம் அங்க இருக்குது. அவங்கெல்லாம் மரத்தடியில ஒரு டென்ட் போட்டுட்டு இருக்காங்க. அது என்ன அஞ்சு வருஷமா பத்து வருஷமா அவங்க கேஸ் எல்லாம் ஒன்றும் இதா இல்லை, ஏன்னா அவங்கள்ட்ட காகிதம் கிடையாது. அதே மாதிரி டெல்லியில நீங்க பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல அவங்க அப்படியே தங்கிட்டு இருக்காங்க. ரோடு ஓரத்துல ஒரு இதை போட்டுட்டு ஒரு ஒரு குடிசை மாதிரி ஏதாவது ஒண்ணு போட்டு ஒரு ஷெட்டை கட்டிட்டு தங்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல இடத்துல இவங்க இருக்காங்க. இப்ப எங்க பிரச்சனை வருது கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு எதுக்கு இது சலுகை கொடுக்கும், இந்துக்கள் ஏன் கொடுக்குறீங்க? அதாவது இந்த சட்டத்துக்கு கீழே பாகிஸ்தான் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போல நாடுகள்லாம் இஸ்லாமிய நாடுகள், தன்னை இஸ்லாமிய நாடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மத அடிப்படையில கொடுமைகள் பார்த்தீங்கன்னா இங்கதான் அதிகமா இருக்குது. இப்ப பங்களாதேஷ் பத்தி பேசினோம், பாகிஸ்தான்ல இருக்குது, ஆப்கானிஸ்தான்ல இருக்குது. ஆப்கானிஸ்தான்ல நீங்க பாத்தீங்க, இந்த தாலிபான் வரதுக்கு முன்னாடி நடந்த கலவரத்துல அவங்க குரு கிரந்த் சாஹிப், அதாவது சீக்கியர்களோட ஹோலி புக், அதை தலையில வச்சுட்டு வந்தாங்க இங்க. இந்த மாதிரி வந்தவங்க நிறைய பேர் வந்துட்டாங்க. சில பேர்கிட்ட பாஸ்போர்ட் இருக்கு, சில பேர்கிட்ட விசா இருக்கு, சில பேர்கிட்ட ஒண்ணுமே இல்லாம வந்தவங்க இருக்கா. அவங்களுக்காக இது. ஆனா அப்ப என்னாச்சு, எப்ப சட்டம் பா இதாகப்பட்டதோ பார்லிமெண்ட்ல அது பாஸ் ஆன பொழுது ஒரு பெரிய கேம்பெயின் ஒன்று கிளம்பிருச்சு. என்னன்னா, இந்த கேம்பெயின் மூலமா இஸ்லாமியர்கள் இது பறி பறிச்சிருவோம், நம்ம சிட்டிசன்ஷிப் அவங்க பறிடுவாங்க, புடிங்கிடுவாங்க, இஸ்லாமியர்களை வெளியில அனுப்பிச்சிருவாங்க, முஸ்லிம்ஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்குது அப்படின்னு ஒரு இது ப்ரோபகண்டா. அந்த ப்ரோபகண்டா எதிர்கட்சிகள் இது பண்ணாங்க. ஏன்னா இது வந்து ரெண்டு உத்தேசத்தோட குழப்பி விடுவோம், குழப்பி விட்டு கலாவரம் வந்தோன்னா பிஜேபி கெட்ட பேர் வரும், பிரதமருக்கு கெட்ட பேர் வரும், ஒண்ணு. இரண்டாவது, அந்த சட்டம் பாஸ் ஆன பிறகு குறைந்து இருநூறு பெட்டிஷன் ஃபைலா இருக்குது சுப்ரீம் கோர்ட்ல.
அந்த பெட்டிஷன் முதல்ல ஃபைல் பண்ணது நம்ம கேரளாவை சார்ந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி. அதை பிறகு மற்ற கட்சிகள்லாம் கூட அதுல பெட்டிஷன் போட்டிருக்காங்க, இந்த சட்டம் வரக்கூடாது, இது தனித்து தனித்து பார்க்குது. அதுல பாருங்க டிஎம்கேவும் அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து அப்பவே சொன்னாங்க மமதா பானர்ஜி மேற்கு வங்காள முதல்வரும் சரி, நம்ம பினராயி விஜயன் கேரள முதல்வர், தமிழ்நாடு அசம்பிளியில் கூட ரெசல்யூஷன் போட்டாங்க சிஏஏ நம்ம இது பண்ண மாட்டோம். ஆனால் இப்போ நேற்று போட்ட ரூல்ஸில் யுஎஸ்ரீ சில மாற்றங்கள் இருக்கு. என்னன்னா மாநில அரசு ஒன்றும் பெரிய ரோல் கிடையாது இதில். சென்ட்ரல் கமிட்டி போட்டு சென்ட்ரல் கமிட்டியில், அதாவது மத்திய அரசு போடுற கமிட்டி பிரகாரம் ஒரு ஒரு கேஸாக பார்க்கும், யார் வந்தாங்க, எப்போ வந்தாங்க, என்ன இதில் இருக்காங்க. நேற்றுக்கு இந்த சிஐஏ ரோல் அவுட் ஆப்போதுன்னு அறிவிப்புக்கு பிறகு மேற்கு வங்காளத்தில் சரி, டெல்லியில சில இடங்களில், ராஜஸ்தானில் எங்கெல்லாம் இவங்க தங்கியிருக்காங்களோ அங்கேருந்து வந்தவங்க அங்கெல்லாம் சந்தோஷம். மத்துவா சமுதாயம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மத்துவா சமுதாயம் தான் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு பிஜேபி கொடுத்த வாக்குறுதி இருந்தது, மத்திய அரசு வாக்குறுதி கொடுத்தது, இதை நாங்கள் பண்ணி தருவோம்னு கடைசியாக இப்ப பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல சேலஞ்ச் ஆயிருக்கு அதுவும் நம்ம புரிஞ்சுப்போம். சுப்ரீம் கோர்ட்ல பாருங்க, அதுல ஹியரிங் கொஞ்சம் நடந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பிறகு ஒரு ஹியரிங் நடக்கலைங்க. சுப்ரீம் கோர்ட் சட்டத்தின் மீது எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. அதுல ஒரு ஸ்டே கிடையாது இப்போதைக்கு. சேலஞ்ச் என்ன கிரவுண்ட்ல ஆயிருக்கு? எந்த சட்டம் இந்தியாவில் வந்தாலும் ஆர்டிக்கல் பதினாலு இருக்கிறது இந்தியன் அரசியல் சட்டத்தில். அந்த பதினாலு என்ன சொல்வது? யாரையும் நீங்க டிஸ்கிரிமினேட் பண்ண முடியாது, எல்லாரும் சமம், எல்லாருக்கும், அதாவது நீங்க ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா. இப்போ ஆர்டிக்கல் பதினாலு பாதிக்கப்படுறது, ஏன்னா இந்த சட்டம் வந்து இஸ்லாமியர்கள் தனியா வச்சிருக்கு. அப்ப மத்திய அரசின் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, இது வந்து மதத்தினால கொடுமை அடைஞ்சவங்க வந்தவங்க, பாகிஸ்தான்ல இருந்தோ பங்களாதேஷ்ல இருந்தோ அவங்க மதத்து மேல கொடுமை ஏற்பட்டு யாரும் இஸ்லாமியர்கள் வந்தது இல்லை, வேற காரணத்துக்காக வராங்க, அவங்க ஆஸ் யூஷுவல் அப்ளை பண்ணலாங்க. Citizenship Act of nineteen fifty five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சோட குடியுரிமை சட்ட பிரகாரம் அவங்க அப்ளை பண்ணலாம், நார்மலா அப்ளை பண்ணலாம். ஆனா அது ஃபாஸ்ட் ட்ராக் மெக்கானிசம்ல வராது. ஃபாஸ்ட் ட்ராக் மெக்கானிசம் இவங்களுக்கு ஒண்டி. ரெண்டாவது மத்திய அரசுல என்ன கூறப்படுகிறது, இங்க பாருங்க, பங்களாதேஷா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், பாகிஸ்தான் இருக்கட்டும், இதெல்லாம் தன்னை ஒரு இஸ்லாமிக் நாடுன்னே தங்களை அறிவித்திருக்காங்க. They are theocratic state religion, அதுதான் மெயின் ரிலிஜன். அதனால அதிகமாக கொடுமைகள் நடக்கும், மத மதம் அளவில் கொடுமைகள் பாகிஸ்தானில் அதிகமாக இருக்கிறது, பங்களாதேஷில் இருக்கிறது, ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது. பாகிஸ்தானில் இந்துக்கள், அங்க இருக்கிற இந்துக்கள் பாருங்க, எல்லாரும் முக்கால்வாசி தலித்து தான், பாதி பேர் தோ நாற்பத்தேழுல வந்துட்டாங்க. அங்க தலித் சமுதாயக்காரர்கள் அங்கேயே இருந்துட்டாங்க. அவங்க மேல எந்த மாதிரி கொடுமை நடக்கிறது, அவங்க வீட்டுல சின்ன பெண் பிள்ளைங்க இருந்தா அவங்கள கடத்திட்டு போயிடுறது, அவங்கள ஃபோர்ஸ்ட் மேரேஜஸ்ல போடுறது, இல்லைன்னா அவங்கள மதத்தை மாற சொல்லு மாத்தி விடுறது, இந்த மாதிரி இது நடக்குது. பங்களாதேஷ்லயும் இப்படி நடக்கிறது. ஸோ மத்திய அரசு என்ன சொல்லுவதுன்னா, கான்ஸ்டியூஷன்லேயே ஆர்டிகல் பதினாலு கீழே நீங்க ரீசனபிள் கிளாசிபிகேஷன் பண்ணலாம்.
எல்லாரும் சமம். ஆனா சில பேரை இது பண்ணலாம். இந்த இந்த சட்டத்திற்கு யாரோட இதுவும் பறி போகாது. சீக்கிரமா கொடுக்கறதுக்கான வழி இருக்குது. ஆகையால் இந்த இதுதான் வழக்கு அங்க நடக்குதுங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஆனா அது வராதுன்னு இவங்க சொல்றாங்க. ஏன்னா நாங்க பண்ணிருக்கிறது இந்த சரணடைந்தவர்கள்னு ஒரு தனி வகுப்புக்கு சீக்கிரம் அவங்களுக்கு குடியிரு குடிமகன் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதுக்காக வழிதானே வழிய யாரோட குடி இது பண்ணல. இப்ப பாருங்க, பல இஸ்லாமியர் சமுதாயம் புரிஞ்சுட்டாங்க. இந்த சட்டம் யாரையும் நீங்க மாத்த முடியாதுங்க. How can you remove, எப்படி சிட்டிசன் மாத்த முடியும்? பிரச்சனை எங்க வருது பாரு பாருங்க. இப்ப வந்து அஸ்ஸாம் மாதிரி மாநிலத்துல ஒரு தொடர்ந்து ஒரு பிரச்சனை, இப்ப இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, வந்துட்டே இருக்காங்க. அதாவது என்ன, அலை போல வராங்க, வந்து காடு பகுதிகள் எல்லாம் உட்காந்துடுறாங்க உட்காந்துடுறாங்க டேரா போடுறாங்க, எல்லாம் அது இது போட்டு அவங்க லேண்ட் எடுத்துடுறாங்க. இதனால அஸ்ஸாம்ல இருக்கிற அஸ்ஸாமிய மக்கள், அஸ்ஸாமிய மொழி பேசும் மக்களுக்கு ஒரு என்ன ஒரு பயம்னா, நம்ம அஸ்ஸாம்ல எல்லாமே பெங்காலி பேசுகிறவங்கள வந்துட்டாங்க, அதாவது டாமினேஷன் இருக்குது, நம்ம கம்ப்ளீட்டா நம்ம நம்ம ஊர்ல நம்மளே இல்லைன்னு மாதிரி. இப்ப தமிழ்நாட்டுல பாருங்க, நான் ஒரு ஒரு உதாரணத்துமா சொல்றேன், அந்த மாதிரி நிலைமை இல்லை. இப்போ பீகார்ல இருந்து வந்துட்டே இருக்காங்க, வேலை தேடி வராங்க, உத்தரப்பிரதேசத்துல வராங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறாங்க, பல இடத்துல கட்டிட வேலையில எல்லாம் இருக்காங்க. இது வந்துட்டே இருந்து வச்சுக்கோ, இந்த அலை மாதிரி வந்துட்டே இருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு என்ன ஆகும், தமிழ்நாடு பீகார் மாதிரி இருக்கும், தமிழ் மக்கள் எண்ணிக்கை கூட குறையலாம். அந்த மாதிரி அஸ்ஸாம்ல இந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருக்குது. இதை வச்சு நாங்க ஒரே போராட்டம் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல பெரிய போராட்டம் நடந்தது. இந்திரா காந்தி டயத்திலே போராட்டம் இருந்தது. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அஸ்ஸாம்ல தொடர்ந்த போராட்டத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் ஒரு ஒப்பந்தம் வந்தது. எந்த ஒப்பந்தம்? நம்ம அப்போ ராஜீவ்காந்தி பிரதமரா இருந்தாரு. அவருக்கும் ஆல் அஸ்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியன் அவங்க தான் இந்த போராட்டத்தை நடத்தினாங்க, ஆசூன்னு. என்ன போராட்டம்னா, நீங்க இங்க இருக்கிற வெளியிலேருந்து வந்தவங்க, வெளியில வந்து ஏதாவது இல்லீகலா வந்தவங்கள நீங்க டிடெக்ட் பண்ணி டிபோர்ட் பண்ணுங்க, டிடெக்ஷன் அண்ட் டிபோர்டேஷன். அதனால இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் ஆக்ட்னு ஒன்று வந்தது. Detection deportation act central government Congress டயத்துல கொண்டு வந்தாங்க. காங்கிரஸ் டயத்துல கொண்டு வந்த பிறகு கூட பாத்தீங்கன்னா அதுல என்ன இது பாருங்க, அது வந்ததுங்க, அந்த சட்டம் வந்தது. அந்த சட்டம் வந்தப்புறம் கூட என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் டிடெக்ஷன் ஆச்சு, கொஞ்சம் டிடெக்ஷன் ஆகல, இது பிரச்சனை வந்து நடுவில். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் இந்த மேட்டர் வந்தப்போ ஒரு நேஷனல் ரெஜிஸ்டர் ரிவைஸ் பண்ணுங்கன்னாங்க. அந்த ரிவிஷன் ரெஜிஸ்டர்ல ரிவைஸ் பண்ணும்போது என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அதுல பெங்காலி முஸ்லிம்ஸும் வந்தாங்க, பெங்காலி இந்துஸும் வந்தாங்க. அதுல இப்போ செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க யாருமே வர வேண்டாங்க. நாங்க அஸ்ஸாம்ல என்ன சொல்றாங்க, பெங்காலி பேசும் இந்துக்களா இருக்கட்டும், அசாமியர்களா இருக்கட்டும், யாரையும் உள்ள விடாதீங்க, எங்களுக்கு எங்க நாங்கள் எங்களுக்கே பிரச்சனையா இருக்குது. ஸோ அந்த ரெஜிஸ்டர்ல என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அதை செக் பண்ணும்போது அந்த அதுல ஒரு இதுல பல இந்துக்கள் அதுல விட்டு போயிட்டாங்க, இஸ்லாமியர்கள் வந்துட்டாங்க. ஸோ அதனால அதை எதிர்த்து வர போராட்டம் நடந்தது. இப்ப சிஏஏ வந்து அங்க எதிர்க்கிறாங்க. இப்ப சிஏஏவை அஸ்ஸாம்ல எதிர்க்கிறாங்க. அவங்க சொல்றாங்க யாரும் வரக்கூடாது இங்க, இந்துக்களா இருக்கட்டும் இவங்களா இருக்கட்டும். இப்ப கூட ஹிமந்த பிஸ்வா சர்மா முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, அஸ்ஸாம் முதல்வர், ரெஜிஸ்டர்ல இல்லாதவங்களை நாங்க இதுல நுழைக்க மாட்டோம், அப்படி ஏதாவது என் மேல ஒரு ஒரு ப்ரெஷர் வந்துருச்சுன்னா நான் ரிசைனே பண்ணிடுவேன் அப்படி வேற இன்னைக்கு சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்க ஒரு பிரச்சனையா இருக்கு. அதாவது அந்த ரெஜிஸ்டர்ல இல்லாதவங்க, ஏன்னா அந்த ரெஜிஸ்டரே ஒரு கான்ட்ரவர்சி, ரிவைஸ் ஆச்சு இப்ப நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ். இங்க இப்ப எதிர்கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, அல்டிமேட்டா இந்த என்ஆர்சிங்கிறது நாடு முழுவதும் வரப்போகுது, அதுவும் சிஐஏ சம்பந்தம் இருக்குது, அதுல விட்டு போனவங்களெல்லாம் வெளியில அனுப்பிச்சிருவாங்க. ஆனா இப்ப கொஸ்டின் வந்து இங்க இருக்கிற சிறுபான்மையர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஆபத்து உண்டா? இல்லை, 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 இல்லை. ஆனால் எதிர்கட்சிகள் அதை குழப்பி பிஜேபிக்கு எதிர்த்து ஒரு போராட்டம் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கான வழி செஞ்சுட்டு இருக்காங்க.
Janam Tamil வாயிலாக பல முக்கிய தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.